அனாவசியமாக செலவு செய்பவர்கள் ஏராளமானோர் இருக்கிறார்கள். ஆனால் ஆடம்பரத்தின் பேரிலும் பகட்டின் பேரிலும் அளவுக்கு மீறி மற்றவர் முன் தங்களின் கௌரவம் செல்வாக்கு பெரியதாக தெரிய வேண்டும் என செலவு செய்பவர்கள் கண்டிப்பாக பெரிய செல்வந்தர்களாகத்தான் இருக்க முடியும். சில பல வருடங்களுக்கு முன்பு நமது அம்பானி அவர்கள் கட்டிய அண்டிலா இல்லமும் அவ்வாறானதுதான். உலகிலேயே மிகவும் விலையுயர்ந்த வீடு என்ற பெருமையுடன் மும்பையில் வானோங்கி நிற்கிறது. இது போன்று பல காரியங்களை நமது இந்திய அரசு குடும்பங்களும் முன்னாளில் செய்திருக்கிறார்கள். ஆனால் அதில் அவர்கள் அப்படி என்ன விசித்திரமாக செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த பதிவில் பார்ப்போம். பாதுகாவலர்களின் பாதுகாப்புக்காக ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கிய மைசூர் மகாராஜா. மைசூர் அரசரான நான்காம் கிருஷ்ணராஜ உடையார் தனது பாதுகாவலர்களை வெயிலிலிருந்து பாதுகாக்க ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கினாராம். அது 1911ஆம் ஆண்டு வடிவமைக்கப்பட்டது. ஏறத்தாழ அதன் மதிப்பு 4 லட்சம் யூரோக்கள் என்று கூறப்படுகிறது. நான்காம் கிருஷ்ணராஜ உடையார் அக்காலத்தில் உலகளவில் பெரும் செல்வந்தராக திகழ்ந்தார். கிட்டத்தட்ட 35 பில்லியன் யூரோக்கள் அவரது சொத்து மதிப்பாக இருந்தது என கூறப்படுகிறது. 1940ஆம் ஆண்டு மரணமடைந்தார். 800 நாய்கள் வளர்த்த நவாப் ஜுனாகார். நவாப் ஜுனாகார் 800 நாய்கள் வளர்த்தது மட்டுமின்றி ஒவ்வொரு நாய்க்கும் தனியாக ஒரு வேலைக்காரரையும் நியமித்திருந்தார். இதில் விசித்திரம் என்னவென்றால் இவர் வளர்த்த 2 நாய்களுக்கு 20 முதல் 30 லட்சம் ரூபாய் வரை செலவழித்து திருமணம் வேறு செய்து வைத்தாராம். அன்றைய தினம் அவரது மாகாணத்திற்கு விடுமுறை நாள் எனவும் அறிவித்துள்ளார். உலக புகழ்பெற்ற வைரத்தை பேப்பர் வெயிட்டாக பயன்படுத்தினார் ஹைதராபாத்தின் கடைசி நிசாம் மிர் உஸ்மான் அலிகான். ஜேக்கப் வைரம் என்ற உலகின் 5வது பெரிய வைரத்தை பேப்பர் வெயிட்டாக பயன்படுத்தியிருக்கிறார். தீக்கோழியின் முட்டை அளவு இருக்கும் அந்த வைரம் 184.97 கேரட் என்றும் அதன் மதிப்பு 5 மில்லியன் யூரோக்கள் என்றும் கூறப்படுகிறது. இப்போது அது இந்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. குப்பை அள்ள ரோல்ஸ் ராய்ஸ் பயன்படுத்திய ராஜா ஜெய்சிங் அல்வார். லண்டனில் ரோல்ஸ் ராய்ஸ் பணியாளி ஒருவர் அரசர் ஜெய்சிங்கை அவமரியாதை செய்த காரணத்தினால் ஆடம்பரமான ரோல்ஸ் ராய்ஸ் கார்களை வாங்கி வந்து தனது ஊரில் குப்பை அள்ள வைத்தார். பிறகு அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டதன் பேரில் ரோல்ஸ் ராய்ஸில் குப்பை அள்ளுவதை நிறுத்தினர். படிகங்களால் அரண்மனையை நிரப்பிய உதய்பூர் குடும்பம். உதய்பூர் குடும்பம் படிகங்கள் அதாவது கிறிஸ்டல்ஸ் மீது மிக்க ஆர்வம் கொண்டவர்களாக இருந்தனர். அவர்களது அரண்மனையில் நாற்காலிகள், சிம்மாசனங்கள், விளக்குகள், விசிறிகள் என அனைத்திலும் படிகங்கள் பதித்து வைக்கப்பட்டிருந்தது. அரண்மனையே இதனால் என்றும் ஜொலித்து கொண்டு இருந்தது. லண்டனில் இருந்து கதவு இறக்குமதி. லால்பாக் அரண்மனையில் நுழைவு வாயில் கதவுகளில் லண்டனில் வடிவமைக்கப்பட்டு அங்கிருந்து கப்பல் மூலம் இந்தூரில் இருக்கும் அரண்மனைக்கு வரவழைக்கப்பட்டு நிறுவப்பட்டது. வைரம் பதித்த காலணிகள். கூச் பெஹர்ஸ் மகாராணி இந்திராதேவி இத்தாலியின் பிரபல வடிவமைப்பாளர் சால்வட்டோர் ஃபெராகேமோ என்பவரிடம் 100 ஜோடி வைரம் பதித்த காலணிகளை தயாரித்து தரக்கூறி வாங்கினார். சால்வட்டோர் என்பவர் 20ஆம் நூற்றாண்டின் மிகவும் பிரபலமான வடிவமைப்பாளர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சுத்தமான வெள்ளியில் பெரிய பாத்திரங்கள். இரண்டாம் சவாய் மாதோ சிங் மகாராஜா சிறப்பாக சுத்தமாக வெள்ளியில் இரண்டு பெரிய பாத்திரங்கள் செய்ய கட்டளையிட்டார். அவர் இங்கிலாந்து செல்லும் போது அவருடன் கங்கை நீரை எடுத்து செல்ல இதை உருவாக்க கூறினார் என்கிறார்கள். ஆடம்பர லூயிஸ் உய்டன் பெட்டிகள். கபூர்தலா மகாராஜா ஜகத் சிங் தான் எங்கு சென்றாலும் 60 ஆடம்பர லூயிஸ் உய்டன் பெட்டிகளை தன்னுடன் எடுத்து செல்வாராம். அதில் அவரது ஆடைகள், முண்டாசு, காலணிகள், பாரம்பரிய உடை மற்றும் அணிகலன்கள், மூட்டை முடிச்சு என அனைத்தும் அடங்கியிருக்குமாம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.